ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழும் சரஸ்வதியும் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். தப்பிச்சு ஓடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க தமிழும் அந்த அவரோட நண்பனும், டேய் எங்கடா போகிறீங்க அப்படின்னு ஓடி வர்றாங்க. ஓடி வர்றவங்க என்ன பண்ணுறாங்க, ஆட்டோக்காரனை மறைச்சு, என்ன மாப்பிள்ள எங்கே போகிற, நாங்கள் போய் கண்டிப்பாக சொல்லியே தீருவோம், நீ தான் என்னை கடத்தி வச்சேன்னு அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஃபோனை பாருங்கள் அப்படின்னு சொல்லி தமிழ் காமிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூம்குள்ளே அடைச்சி வச்சிடறாரு இல்லையா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கழுத்தை அறுத்துக்கிட்டு நான் செத்துருவேன்னு சொல்லிட்டு அந்த கம்பி கல் இது கண்ணாடியை உடச்சிட்றாங்க அர்ஜுன். அதை என்ன பண்ணுறாங்க, நம்ம நம்ம தமிழ் அழகாக வீடியோ எடுத்துடுறாங்க. இது போதுமா இல்லை என்ன ஆகும் அப்படிங்கிறாங்க. அப்படியே ஆடி போகிறாங்க அர்ஜுன். அது மட்டும் இல்லை, உன்னை நான் தான் காப்பாற்றுறேன்னு சொல்கிறேன், இல்லைன்னு வைவேன் இதை காமிச்சிருவேன், இதை காமிச்சிட்டா என் தங்கச்சி உன் மேலே சுத்தமாக வெறுத்துருவா, அவளுக்காகத்தான் பார்க்குறேன், ஏன்னா அவள் உண்மையில உண்மையான அன்பு வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நல்லபடியாக இருந்தாலே போதுண்டா, உன் சொத்தா எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி நல்லா திட்டிட்டு வந்துடுறாங்க தமிழ். ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் இதே தான் புலம்புறாங்க. சொல்லுங்கண்ணா சொல்லுங்க சொல்லுங்கடா, டே தம்பி யாரா உன்னை கடத்துனது, இவன் தானே அர்ஜுன் தானே அப்படின்னு அர்ஜுன் தம்பி சொல்கிறாங்க. ராகினி அவ தான் சொல்கிறா, ராகினி சொல்லலாமா, இது ஒரு மக்கு முட்டாள்னு தான் சொல்லணும். தமிழை பார்த்து நீ தான் கடத்தினியாண்ணா, என்ன சொல்லுண்ணா அப்படிங்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டரும் தமிழ் நீங்கள் தானே கடத்துனீங்க, அவங்க பின்னாடியே வர்றீங்களே, யாராவது கடத்தினவன் பின்னாடியே வருவானாங்க தப்பிச்சு வந்துட்டா, அதையும் கேனத்தனமாக அவங்களும் சொல்கிறாங்க. சொல்லுங்கள் அர்ஜுன் நீங்கள் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுங்கள் தமிழ் தானே உங்களை கடத்தினாரு அப்படின்னு கேட்குறாங்க. அர்ஜுன் அப்படியே பேந்த பேந்த முழிக்கிறாங்க. அவங்க மாமாவும் அப்படியே முழிக்கிறாரு. தமிழ் சிரிக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க, அவங்க எங்களை கடத்தலை அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறடா, போய் தானடா சொல்கிற, அவன் உன்னை மிரட்டினானா அப்படின்னு தமிழ் பூ அந்த அர்ஜுன் அக்கா கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லைக்கா, என்னை காப்பாற்றினதே தமிழ் தான் அப்படின்னு அந்தர் பல்ட்டி அடிச்சிடுறாரு. என்ன ஆகும் இனிமே? அதுக்கப்புறம் விடுதலை செஞ்சுருவாங்க. யாரை விடுதலை செய்கிறாங்க? யாரையும் விடுதலை செய்யலை. அந்த கிடுக்கு பிடி போட்டாங்க இல்லையா தமிழை, அதுலேருந்து ரிலீவ் பண்ணிடுறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் சாரிண்ணா அண்ணா மன்னிச்சிருண்ணா அப்படின்னு ராகினி பிள்ளை கெஞ்ச போகுது. ஏன் புருஷன் மட்டும் எவ்வளோ தப்பு பண்ணாலும் சரி என்ன பண்ணாலும் அப்படியே இல்லம் ராகினி எனக்கா எனக்கு வந்து இப்போ ஏன் இந்த விஷயத்தையுமே பாருங்களேன் நைஸாக இருக்கையில் ராகினிட்ட நான் வந்து நம்ம சொ இது ஆர்டர் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னார் இல்லையா, அதுக்காக நம்ம ஏதாவது எடுத்தாகணும், நம்ம நல்ல பேர் எடுக்கணும், சொத்து அவன்கிட்ட போயிடக்கூடாதுங்கிறக்காக தான் அப்படி பண்ணேன்னு ராகினி, வேறு எந்த விஷயமும் இல்லை, நான் தன்னைத்தானே தானே மறைச்சி வச்சுக்கிட்டேன், அவர் ஒன்றுமே செய்யலையே, அவரை ஏதாவது கட்டி வச்சு அடிச்சனா அப்படின்னு சொன்னோன்னா அந்த முட்டாள் லூசு ராகினியும் சரிங்க விட்டுருங்க அப்படிங்க. ஆனால் இதையே அவன் பெரிய மலையே தூக்கி தலையில் போட்டாலும் சரின்னு மன்னிச்சிரும். ஆனால் தமிழ் சின்ன கல்லை தூக்கி போட்டாலும் சரி அவர் நவத்தை கூட கூட தேவையில்லைங்க. உடனே என்ன இப்படி செஞ்ச, நீ தான் காரணமா அப்படின்னு சங்கு சக்குன்னு ஆடும் சலங்கை கட்டின மாதிரி இந்த முட்டாள் ராகினி என்னைக்கு தான் திருந்த போகுதுன்னு தெரியல. இப்போ வந்து மன்னிச்சிருங்கண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணா அப்படின்னு தான் சொல்ல போகுது. அதுக்கப்புறம் பாருங்கள் நாளையிலேருந்து என்ன நடக்க போகுது, ராகினி மேக்கப் ஃபுல் மேக்கப் தான் வரும். ஏன்னா மேக்கப் இல்லாமல் இருக்காங்க மேடம், புருஷன் இல்லாதனால. பார்க்கலாம் பொறுத்து இன்னும் என்னென்ன கூத்துகள் நடக்குதுன்னு. இப்போவே மாட்டி விட்ருக்கலாம், அவன் வந்து தப்பிச்சு தமிழ் தான் என்னை அடைச்சி வச்சான் அப்படின்னு இவன் சொல்லியிருக்கணும். தமிழ் வந்து காமிச்சிருக்கணும், இங்கே பாருங்கள் அடைச்சி வச்சுருந்தா இப்படிலாம் யாருங்க பேசணும்னு காமிச்சிருக்கலாம். காமிச்சிட்டா அர்ஜுன் ஜெயிலுக்கு போயிடுவாங்க, கதை முடிஞ்சு போயிடும் கெட்டவன் தெரிஞ்சோடனே. அப்புறம் என்ன ஆகும், நம்மளை இன்னும் பூ சுற்றிக்கிட்டே இருக்கணும்ல சரஸ்வதி கதையில், அதனால தான் இன்னும் அதை மறைச்சி வைக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. Thank you friends.